Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் துளசி மாட வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். தெய்வீக அம்சம் பொருந்திய செடியாக துளசி செடி திகழ்கிறது. மகாவிஷ்ணுவின் பரிபூர்ண அருளை பெறுவதற்கு துளசி செடியை வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். எந்த ஒரு வீட்டில் துளசி செடி இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. துளசி செடியை வளர்ப்பதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்று ஆன்மீக ரீதியாக கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட துளசி செடியை எந்த முறையில் வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்றுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துளசி செடி இருக்கும் இடத்தில் எதிர்மறை சக்திகள் எதுவும் செயல்படாது என்று கூறப்படுகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் அவர்களின் இல்லங்களில் மாடம் கட்டி அதில் துளசி செடியை வைத்து பூஜை செய்து வந்தனர். துளசியில் பல அற்புதமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. துளசியை தினமும் சாப்பிடுபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிப்பதோடு மூளையின் செயல்திறன் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது துளசியை சாப்பிடுவதற்காக பிரசாதமாக தருகிறார்கள். சரி, இப்பொழுது நினைத்தது நிறைவேற ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த முறையில் துளசியை வழிபட வேண்டும் என்று பார்ப்போம். மேசம், தனுசு, சிம்மம் இந்த ராசிக்காரர்கள் துளசி செடிக்கு தினமும் தீபம் ஏற்றி வழிபட்டு வர அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த ராசிக்காரர்கள் துளசியை ஒன்பது முறை வலம் வந்து துளசி செடியின் மண்ணை தொட்டு வணங்க வேண்டும். இப்படி செய்தால் அவர்கள் நினைத்தது நிறைவேறும். மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிக்காரர்கள் துளசி செடிக்கு ஊதுபத்தி, கற்பூரம் காட்டி வழிபட்டு வர அவர்கள் நினைத்தது நிறைவேறும். கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் துளசி செடிக்கு ஊற்ற வேண்டிய தண்ணீரை சொம்பில் வைத்துக்கொண்டு துளசி செடியை மூன்று முறை வலம் வந்து துளசி செடிக்கு தங்கள் கைகளால் நீரூற்றி வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அவர்கள் நினைத்தது நிறைவேறும். துளசி செடிக்கு நீர் ஊற்ற வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. மற்ற செடிகளுக்கு ஊற்றுவதைப் போல் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. துளசி செடிக்கு என்று தனியாக ஒரு பாத்திரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அது செம்பு, பித்தளை இப்படி ஏதாவது ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட பொருட்களாக பார்த்து அதற்கென்று தனியாக வைத்து அதில் நீரை எடுத்து நம் உள்ளங்கைகளில் படும்படி துளசி செடிக்கு ஊற்ற வேண்டும். அந்த தண்ணீரில் சிறிது மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் இவற்றை கலந்து ஊற்றுவதன் மூலம் அதன் பலன் பல மடங்கு அதிகரிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி குடும்ப ஒற்றுமையை அதிகரித்து கடன் பிரச்சனையில் இருந்து நம்மை பாதுகாத்து நமக்கு தேவையான பணவரவை தரக்கூடிய அற்புத செடியாக துளசி செடி விளங்குகிறது. பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் துளசி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.